SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 வேலூர் மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் 2/2/2025. இடம் தூய நெஞ்ச கல்லூரி, திருப்பத்தூர். போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jodhidasaval நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இன்றைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் வந்திருக்காங்க. சார் welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொடேஸ்லாம் இன்னைக்கு நான் சொல்கிறேன்.
சார், 2025க்கான பட்ஜெட் வந்து கூடிய விரைவில் வந்து தாக்கல் செய்ய இருக்காங்க. நம்ம நிகழ்ச்சியிலுமே நம்ம வந்து தொடர்ச்சியா வரி உயர்வு பத்திலாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இந்த 2025 பட்ஜெட் அப்படின்றது மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில இருக்குமா, இல்ல அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குமா சார்?
அதாவது இந்த வரக்கூடிய இது வந்து பட்ஜெட் வந்து எதிர்பார்த்ததோட கொஞ்சம் வழியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும் நம்ம நினச்சாலும், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஆனாலும் வேறு வழியில் கவர்மெண்ட் சில ரன் பண்ணுறதுக்கோசரம் அவங்க வழியாக சில வழிகள் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நமக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொஞ்சம் கிடைக்கும். அதாவது ஸ்லாப் கொஞ்சம் ஏற்றுறாங்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு 5 லட்சம்ன்றது 7 லட்சம் இல்லை 10 லட்சம், அதில் வந்து 10 லட்சம் கட்டுறவங்க கட்டலாம், இல்லை 7 லட்சம் அந்த மாதிரி ஒரு ஸ்லாப் ஏற்றுறாங்க. அது இல்லாமல் நம்ம இந்த அமௌண்ட்லேருந்து 30% கட்டுறதுலேருந்து கொஞ்சம் குறையலாம். சிலருக்கு வந்து 20 லட்சம் வரைக்கும், முதல்ல 20 லட்சம் போனால் 30% கட்டணும்னு இருந்தது, இப்போ அதுவும் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய கொஞ்சம் குறைச்சி 30 லட்சத்துக்கு கட்டலாம் அப்படின்ற மாதிரி வரலாம். அந்த மாதிரி ஸ்லாப் நமக்கு கிடைக்குது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் இந்த வண்டி வாகனங்கள் இல்லைன்னா சில பொருட்கள் வாங்குறது, சில இப்போது கார் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் டேக்ஸ் குறைறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது மூலிமா என்ன ஆகிடுன்னா ஹவுஸ் டேக்ஸஸ்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகிடும். அது இல்லாமல் நிறைய வழிகள் வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது ஒரு பக்கம் இருக்க, இந்த பட்ஜெட் இவங்களுக்கு தகுந்த அளவுக்கு போட்டு இருந்தாலும் இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அமெரிக்காவோட ப்ராப்ளத்தினால நமக்கு அத்தியாவசிய பொருட்கள் ஏறப்போகுது. இது மூலிமா மிகப்பெரிய நம்ம ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆக போகுது. இந்த ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகிறதுனால நமக்கு பண வீக்கம் வரும். இந்த பண வீக்கத்தை தாங்கக்கூடிய சக்தி வேணும் நமக்குள்ள. பல நாடுகள் வரப்போது இந்த சக்தி வேணும். அதனால் இந்த பட்ஜெட்டில் சில மாற்றங்கள் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் சடனாக ஏற்பட்டு திரும்பவும் இன்னொன்று ஒரு பட்ஜெட் உருவாக்கக்கூடிய நிலைமை வரலாம் அப்படின்றத சொல்கிறார். ஸோ இன்னொன்று ஒரு பட்ஜெட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு வரலாம் அப்படின்னு. அதனால் சடனாக சில பட்ஜெட் மாற்றக்கூடிய தன்மைகள் ஏற்படும். இப்போ போட்டாலும் அங்கே மாறக்கூடிய தன்மைகள் ஏற்படும்ன்றதை சொல்கிறார்
ஓகே சார், அப்போ வரி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா சார்?
இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறார்.
இப்போ காருக்கெல்லாம் வந்து ஏற்கனவே வரி வந்து நம்ம அதிகமாக தான் கட்டிட்டு இருக்கோம். இன்னமும் இந்த காருக்கான வரிகள்லாம் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
வெளிநாட்டோட இம்போர்ட் டியூட்டி ஜாஸ்தியாக சொல்ல, காரு வெளிநாட்டிலேருந்து தான் வருது, மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ணாலும் இது வெளிநாட்டோட வழியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய ஏறத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகமான பணம் இருக்கவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால இந்த பொருளுக்கான வழிகள் வந்து ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்துட்டு உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தை வலியுறுத்திட்டு இருக்காரு. இப்போ இந்த போர் நிறுத்தத்தை அவர் வலியுறுத்தப்போ ரஷ்யா வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்வாங்களா? இது வந்து சுமூகமா முடியுமா, இல்ல போர் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்குமா சார்?
கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக குறைக்கிறது வரும். இதே ஒரு 3 எபிசோடுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தோம், போர் வந்து கொஞ்சம் குறையிற நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக குறையும். ஆனால் அப்படியே குறைஞ்சாலும் மார்ச்லேருந்து ஜூன் வரைக்குமே சில மாற்றங்கள் கிரகச்சாரத்தினால சில முஸ்லீம் கண்ட்ரிகள் வேறு வேறு கண்ட்ரிகள் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனையினால் சில போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இவங்க சண்டையை முறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சண்டைகள் முறித்தாலும் இந்த உக்ரைனுக்கு தேவையான சில விஷயங்களை வந்து அமெரிக்கா பண்ணி கொடுக்கும் நிலமை, சில இடத்துல டேமேஜ் ஆன விஷயங்களை எல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த போர்கள் மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சில வேறு வேறு இடத்துலேருந்து சில போர்க்கொடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அதனால சில ப்ரெஷர்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவுக்கும் மற்ற கண்ட்ரிகள், ஆனால் உக்ரைனோட வார் வந்து முறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், நம்ம நிகழ்ச்சிகளில் நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து அமெரிக்கா வெளியே வந்திருக்கு. இன்னும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்?
கண்டிப்பாக பல விதமான தொழில்கள் உருவாயிடும். புது புது தொழில்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் வந்து ரொம்ப இது க்ளவுட், அப்புறம் வந்து செல் வந்து சிம் கார்டு இல்லாதது, நிறைய வழிகள் எடுத்தோம்னா புது பிஸ்னஸ் வந்துடும். அது இல்லாமல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரலாறு காணாத அளவுக்கு ஏறக்கூடிய அளவுக்கு ஷேர் மார்க்கெட் இருக்கும். இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு ஷேர் மார்க்கெட் ஏறும். மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். இந்தியாவில் பிஸ்னஸ் மேன்லாம் திரும்பியும் ஸ்டேபிள் ஆகிடுவாங்க, பெரிய லெவலில் வந்துடுவாங்க. சில அதானி இதெல்லாம் ப்ராப்ளம் ஆனாலும் அவங்கள இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் லைன்ஸோட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான நல்லா போது வரும். டாட்டா இதெல்லாம் ரொம்ப டாப் லெவலில் வந்துடும். அது இல்லாமல் கோல்டு வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் ஷேரில் ஒரு பாயிண்ட் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி கோல்டு வந்து கொஞ்சம் இறக்கிடுவாங்க. ஆனால் இறக்கி திரும்ப அந்த ரேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கோல்டு ரேட் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான ஒரு டேக்ஸ் ரேட் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி குறைச்சி ஆனால் திரும்ப அந்த லெவலில் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லாமல் மார்க்கெட் லெவலில் பிஸ்னஸ் ஒரு சாதாரண குடிமகன் கூட சில பணங்கள் நம்ம ஷேரில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தால் அந்த ஆளுங்க இன்வால்வ் ஆகுங்க. ஆனால் ஸ்லோவாக பார்த்து எது பண்ணணுமோ அதுக்கான வழிமுறைகள் பண்ணுவாங்க. எல்லாரும் பேச்சும் கேட்க வேணாம், அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the people வந்து எஜுகேட்டட் ஆகிட்டோம். ஸோ அந்த most of the people educated இருக்கவங்க கொஞ்சம் இதில் இன்வால்வ் ஆகி கொஞ்சம் ஏர்னிங் தேவைப்படுது அதர் வழி. ஏன்னா நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் நமக்கு பத்த போகிறதில்ல. ஆனால் இந்த தடவை இந்த வருஷத்தில் 2025 இஸ் ஒரு பெரிய க்ளோரியஸ். ஏன்னா நல்ல வழி வரும். எப்போ 6 கிரகங்கள் ஒன்றா வருதோ, என்ன சொன்னால் சில கிரகங்கள் ஒன்றா வருன்ற ஒரு வாய்ப்பு சொல்லியிருக்கேன். எப்போ 6 கிரகங்கள் ஒன்றா வந்ததோ அப்போயே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது இல்லாமல் நான் படிக்க சொல்ல சொன்னேன், இந்த மாதிரி சுக்கிரன் தான் நல்லா இருக்கான். ஸோ சுக்கிரன் ஒரு வீழ்ச்சி கொடுக்காம அளவாக இருப்பான். ஸோ அந்த சுக்கிரனோட வழி வந்து நல்ல வழியாக இருக்கும். அதனால் சுக்கிரன் எல்லா பாதைக்கும் வரான் இந்த வருஷம். ஸோ மேல் பாதைக்கு வந்து அதை விட கீழ்ப்பாதைக்கு போகிறான். ஸோ இந்த மேல் பாதைக்கு வர சொல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் இல்லை 6 மாதம் ஜூன் ஜூலை வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த பணங்கள் வரவுகள், ஸோ எந்த ஜாதக நீதியாக இருந்தாலும் சில பண வரவுகள், சில கஷ்டங்கள், மனசில் ஒரு ஃப்ரீனஸ் கொஞ்சம் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. அதனால் உட்கார்றவரே வந்து சுக்கிரனுக்கு அதிபதியாக இருக்கிறதா உட்கார்றார் ட்ரம்ப். ஸோ உலகத்துக்கே ஒரு நாடு உட்கார விடாத சுக்கிரனுக்கு அதிபதியாக இருக்கிறவர் தான் உட்கார்றார். அவர் கூட சேர்றவர் வந்து எலான் மஸ்க். ஸோ அவர் வந்து சேர்றது நம்ம ஏற்கனவே சொன்ன எலான் மஸ்கோட இது வந்து ஒரு பெரிய ஒரு சாதாரண மக்கள் ஒரு நல்ல ஒரு திறமையாக இருக்கவனுக்கு நம்ம வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திறமையாக இருக்கவங்களே அரசியல் பண்ணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வழிகள் வர சொல்ல கண்டிப்பாக நமக்கு ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு. இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் சில பிரச்சனைகள் ஏற்படும் சில கண்ட்ரியில். அந்த வேலை வாய்ப்புகள் சில பிரச்சனைகள் ஏன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயங்கள் இல்லை. ஏன்னா மாறுதல் வந்துடும். அதே மாதிரி அந்த விசா பிரச்சனைகள் கூட ஒரு பின் முடிவுகள் வரும். சில ஆளுங்க இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கான பின் முடிவுகள் நல்ல ஒரு வழியாக தான் வருன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ 2025 உலக நாடுகளுக்கான பலன்கள் சொல்கிறப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இயற்கை பேரிடர்கள் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரியே இப்போ அமெரிக்காவில் காட்டுத்தீ, பனிப்புயல், தொடர்ந்து இந்தோனேஷியாவில் நிலச்சரிவு, இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு சார். இப்போ இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள் மற்ற நாடுகளோடு முடிஞ்சிருமா, இல்லை இந்தியாவுக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக இந்த அடுத்த அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மார்ச், பிப்ரவரியில் மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது. ஸோ பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே நார்த்தில் மிகப்பெரிய வெள்ளம் இருக்குது. சில நார்த்து அந்த மாதிரி மழை இது வரைக்கும் பெய்யாத மழை அடிச்சுன்னு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி தண்ணி அடிச்சுன்னு போகக்கூடிய நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 2 மலைகள் சரியும்.
அது இல்லாமல் ரோடு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ரோடே அந்த இடத்துல சரிஞ்சு விழத்துக்கூடிய நிலமையில இருக்குது. அதனால் சில டூரிசம் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில ஏரியாவுக்கு ஹார்டாக மேலே போனசரபா, இந்த கேதார்நாத், பத்ரிநாத்லாம் போகிறது மே மாதம் அந்த மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் அதை வந்து குறைச்சிக்கிறது அவங்க நல்லதுன்றதை சொல்கிறாங்க சார். அது இல்லாமல் மிகப்பெரிய பேரிடர் ஏற்படுறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். சில இடத்துல இந்த பேரிடர்னால சில இடத்துல உயிர்கள் நமக்கு இதுவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மக்கள் மலை பிரதேசமாக இருக்கிறோம். அதை முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த நார்த்தில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு இடம் இண்டிகேஷன் கொடுக்கும், இன்னொரு இடத்துலையும் நடக்கலாம். நார்த்தில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மழை வெள்ளத்தினால ஒரு மிகப்பெரிய அது இல்லாமல் சூரியனோட வெப்பம் இந்த பிப்ரவரி மாதமே அதிகமாகிடும். அது இல்லாமல் இந்த தடவை வரக்கூடிய அந்த கதிர், அந்த கதிரோட வெப்பத்தோட அதிகமான அந்த கதிர் தோல் சிரமத்துக்கு வந்து சில ப்ராப்ளங்கள் ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க டாக்டர்ஸ். ஸோ அதுக்கான வழிமுறைகள் நமக்கு அதுக்கு என்ன தடவிக்கணுமோ அதெல்லாம் பண்ணின்னு போகிறது நல்லது. இந்த தடவை அது எல்லாத்தோட காட்டிலும் வெப்பம் ஒரு டிகிரி, ஒரு 2-3 டிகிரி அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், அப்போ மக்கள் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது இல்லைங்களா?
நல்லதுன்றதை சொல்கிறார்.
Okay sir. Sir, பெங்களூர்ல வந்துட்டு இப்போ புது வகையான காய்ச்சல் ஒன்று பரவிட்டு இருக்கு இல்லைங்களா? இது வந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்? இது பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்துங்களா?
கண்டிப்பாக இது சில ஸ்டேட்லேயும் பரவலாம், ஆந்திரா தமிழ்நாட்டிலையும் பரவலாம். இந்த பிப்ரவரி எண்டு வரைக்கும் இது இருக்கும். ஸோ இந்த காய்ச்சல் வந்து ஒரு சூட்டு தன்மையாக வரும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதாவது சில இதெல்லாம் ஒரு வாரம்னா இது ஒரு 10 நாளைக்கு கண்டினியூவாக இருக்கக்கூடிய நிலமை வரும். ஆளை வந்து கொஞ்சம் டல் பண்ணக்கூடிய நிலமை வரும். இது ஒரு புது வகையான காய்ச்சலில் இருக்க நோயில் இருக்கக்கூடியதான் இதெல்லாம். ஸோ இதுக்கான வழி மருந்து ஒரே மருந்து தான். சில வழிகள் நம்ம கொடுத்துனே இருக்கிறது தான் நமக்கு நல்லது. அதனால் ஒன்றும் பிரச்சனை. ஆனால் கவனமாக இருக்கிறது. இப்போ முதலேருந்து அதே சொல்கிறேன், இப்போ அதே தான் சொல்கிறேன். உணவு பசங்களுக்கு கொடுக்குறப்போ உணவு வழிகள், வெளி வட்டார உணவுகள் வேணாம். ஃப்ரோசன் ஃபுட்டே எடுக்காதீங்க. எந்த ஐஸ் ஃப்ரீஸில் வைக்கக்கூடிய எந்த ஒரு ஃபுட்டுமே கொஞ்ச நாளைக்கு, அதுவும் இந்த பர்டிகுலராக அந்த மார்கழி, தை, மாசி, இந்த 3 மாதத்துக்கு எப்பவுமே, அதாவது December, January, February end, so March மாதம் ஃபஸ்ட் வீக் வரைக்குமே நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. ஸோ எப்பவுமே வெயில் அதிகமாக ஆகிடுச்சுன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, அது தாக்கு பிடிக்கும். ஸோ எப்போ அந்த ஃப்ரீசரில் இருக்கிறத அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய வந்து அப்பப்போ பண்ணி செய்யக்கூடிய ஒரு ஃபுட்டு, அது வீட்டில் நிறைய மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் 90% சாப்பிடுங்க, ஏதோ 1% பரவாயில்ல. நிறைய ஹோட்டல்லே சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வருன்றதை சொல்ல. உணவு வழிமுறையில் வளர்த்தினாவே பிள்ளைகளை காப்பாற்றணும். ஸோ பிள்ளைகளை வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு வலுவான உணவுகள், அந்த காலத்தில் கிடைச்ச வலுவான உணவுகள் நம்ம திரும்பி எடுத்துன்னு வரணும். இப்போ நிறைய வந்திருக்கு, அதை வழி பண்ணுங்கன்றதை சொல்லுவேன்.
நல்ல உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
இந்த நோயில் எதிர்பார்க்கலாம்.
Okay sir. Sir, அடுத்ததாக இப்போது தமிழ்நாட்டில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இரட்டை இலை சின்னம் அப்படின்றது வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் இபிஎஸ்க்கா இல்லை ஓபிஎஸ்க்கா சார்?
சட்டமன்றத்துக்கு வந்து ரெண்டு பேரும் இணையணும். எல்லா கட்சியும் இணைஞ்சாதான் அதுக்கு வலு வரும். அப்படி இல்லைன்னா முடியாது. அப்படி இல்லைன்னா கூட இபிஎஸ்க்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, வலுவாக. ஸோ அவரோட இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவரு கொஞ்சம் வலுவாக இருக்குன்றதை சொல்கிறார்.
Okay sir. Sir, இப்போ அடுத்ததாக தங்கம் விலை வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் 1 லட்சத்தை தொற்றும் போல இருக்குது சார். இப்போ இந்த தங்கம் விலை வந்து இன்னும் ஏறிட்டே தான் போகுமா, இல்லை தங்கம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ தொழு போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும், ஏறும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளில் குறையும். ஸோ குறைஞ்சி திரும்ப ஏறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வெள்ளி 110, 130, 140, 2 லட்ச ரூபாய்க்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கிலோ வெள்ளி 2 லட்ச ரூபா வரும். ஆனால் வெள்ளியை ஸ்டோரேஜ் பண்ண நல்லது. ஏன்னா வெள்ளி வந்து இவி வெஹிக்கிளுக்கு வந்து தேவைப்படுது. நிறைய இந்த எலக்ட்ரானிக்ஸ் வெஹிக்கிளுக்கோ இல்லை எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கோ இதெல்லாம் வந்து நிறைய தேவைப்படுறதுனால வெள்ளி வந்து டிமாண்ட் வரும். ஸோ வெள்ளியில் வந்து டிமாண்ட் கூட்டிட்டோம். ஸோ அதனால் ஃப்யூச்சர் வந்து வெள்ளி ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்யூச்சர் இந்த 1.5 வருஷத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஆனால் கோல்டு ஒரு சட்டன் இதுதான் இன்னும் இருக்குது. ஸோ அது வெளியே வந்துட்டு இன்னும் ஏறத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கிறத குறையாது.
சார், அடுத்ததாக நம்ம நேயர் ஒருத்தவங்க தொடர்ச்சியாக இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து எந்தெந்த மாதிரியான மரங்கள் செடிகள் வளர்க்கலாம், எந்தெந்த மாதிரியான மரங்கள் செடிகள் வளர்க்கக்கூடாது அப்படின்னு இதுக்கு சொல்லுங்க சார்.
அதாவது செடி மரம் வளர்க்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. நம்ம அது ஒரு கலையாக எடுத்துன்னு போனாங்கன்னா, ஒரு அன்பாக பாசமாக எடுத்துன்னு போனீங்கன்னா ரொம்ப வரும். அதர் கண்ட்ரீஸில் ஜெர்மன், இத்தாலி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சர் வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த நேச்சர் வந்து கெட்டு போகாமல் ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு விதமான செடிகள், ஒவ்வொரு விதமான வழிகள். இப்போ நிறைய மாடர்ன் லெவலில் நிறைய செடிகள் வந்துடுச்சு, நல்ல ஒரு வழிகள் வந்து அதை தான் நம்ம வளர்க்கலாம். ஆனால் மெயினாக நம்ம வீட்டோட எதிர்க்கையோ இல்லை நம்ம வீட்டோட பக்கத்துலேயோ இல்லை நம்ம வீட்டிலேயோ வேப்ப மரம் வைக்கிறது நல்லது. அந்த வேப்ப மரத்தோட காற்று நம்ம உடம்புல பட்டோ இல்லை அந்த வேப்ப மரத்தோட சுவாசத்தை நம்ம எடுத்துன்னு வந்தாவே மிகப்பெரிய நோய் போகும்.
இந்த நோய் போகக்கூடிய தன்மை இந்த வேப்ப மரத்துக்கு உண்டு. ஸோ அதே நேரத்தில் பின்புறத்தில் வாழை மரம், அதே நேரத்தில் நம்ம வீட்டோட முன்புறத்தில் மாமரம். மாமரம் வைக்கிறதுல மாயில நம்ம வீட்டில் வாசலில் தொங்க விடுவாங்க. எதுக்குன்னா அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறது, உடம்புல வரக்கூடிய எதிர்ப்பு நோய்களை தடுத்து நிறுத்திடுமா கதுவுலே. அந்த மாதிரி மாமரத்துக்கு உண்டு, வேப்ப மரத்துக்கு உண்டு. அதே வாழை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது, அந்த வாழையில சாப்பிட சொல்ல, அந்த உணவு போட்டு சாப்பிட சொல்ல அதில் வரக்கூடிய ஒரு விதமான அந்த இது வந்து நம்ம உடம்பு நோயை குணப்படுத்தும், செரிக்கிறதுக்கு தன்மையை உருவாக்கும். அதனால தான் அந்த வாழையில அந்த காலத்தில் சாப்பிட்டுருந்தாங்க. அது இல்லாமல் துளசி செடி முக்கியமான செடியில் உண்ணாந்தது துளசி செடி. இந்த துளசி செடி தெய்வத்துக்கு சமமானது. ஏன்னா இருக்க மருந்திலே வந்து உயர்ந்த மருந்து உடையது இந்த துளசியில் இருக்குது. அந்த இருமல் வரக்கூடிய தன்மையோ இல்லை காய்ச்சல் வரக்கூடிய தன்மையோ உடனே குறைச்சிரும். அதனால தான் டெய்லி துளசியை ஒரு 4 துளசியை போட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் நம்ம குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லது. ஏன் துளசியை வந்து ஒரு மாடமாக பாதுகாக்க வைக்கிறாங்கன்னா அது மேலே படரக்கூடிய ஒரு விதமான மருத்துவம் அந்த மருந்து இருக்குது. அந்த மருந்தை இலையை வந்து தண்ணியில் அலசாமையே அந்த தண்ணியில் போடணும். அதை போட்டேன்னா பின்னாடி அது மருந்து இருக்கும் வெள்ளை வெள்ளையாக, அதுதான் உடலில் நம்ம நோயை குணப்படுத்தும். அந்த மாதிரி துளசிக்கு வந்து உண்டு. அந்த துளசியோட இது வந்து மிகப்பெரிய மீதி மற்ற செடிகள் எல்லாமே நம்ம வளர்க்கலாம். முதன்மையானது வந்து வேப்ப மரம். வேப்ப மரத்தை வளர்றது நல்லது. அதேமாதிரி பின்புறத்தில் வாழை மரம், தென்னை மரம் நமக்கான வழிமுறைகள் பண்ணிக்கலாம். வேப்ப மரமும் மாமரமும் வீட்டு முன்னாடி இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், எந்தெந்த செடிகள் வளர்க்கக்கூடாது அப்படின்லாம் எதுவும் இல்லைங்களா?
இது வீட்டுக்கு தேவையானது. மற்றெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையாற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம செடியாக வளர்க்கணும், வெளியே வளர்த்துக்கணும், அந்த மாதிரியே பண்ணிக்கணும். தவிர வீட்டு தேவையானது மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும் தவிர தேவையற்றது நமக்கு வீட்டுக்கு தேவை கிடையாது. ஏன்னா சில பசங்க குழந்தைங்க எதனா ஒரு செடியை எடுத்து வாயில் போட்டுச்சுன்னா அதுக்கு உயிருக்கு ஆபத்து வரலாம். அதனால் தேவையான செடிகள் இருந்தாவே போதும்.
Okay sir. Sir, இன்னைக்கு வந்து முக்கியமாக இந்த கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கும்பகோணத்தில் நடைபெறக்கூடிய கும்பமேளா வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து மகா கும்பமேளா நடைபெற்றிருக்கு. இதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன சார், அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது விருச்சிகத்தில் சந்திரனும், இதை வந்து சூரியன் வந்து இதில் போய் உட்கார சொல்ல, அதாவது தனுசில் போய் உட்காந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு போகக்கூடிய சூரியன் வழியாக இருக்க சொல்லியோ, இல்லை குரு 12ஆம் இடத்துக்கு ஒவ்வொரு 12 வருஷமும் குரு மாற சொல்ல, ஸோ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போக சொல்லியோ, இல்லை ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போக சொல்லியோ, இந்த செயல்கள் வர சொல்ல கண்டிப்பாக கும்பமேளான்றது நடக்கும். இந்த கும்பமேளான்றது இன்றைக்கி நேரத்தில் பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னால் அம்பாள் சக்தி ஒரு அரக்கனை வந்து கொல்றாங்க. அந்த அரக்கனை கொல்லக்கூடிய வழியை தான் இந்த இது வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த அரக்கனை கொன்று அவனுக்கு வழி பண்ண சொல்ல 48 நாள் வரதான் இருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு ஜனவரி மாதம், அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்குமே இந்த கும்பமேளா நடக்கும். இந்த கும்பமேளான்றது கெட்டது போது பேய், அதாவது ஈவில வந்து முதல்ல தடுக்கிறாங்க. பாருங்கள், கும்பமேளா ஸ்டார்ட் பண்ணதே போர் நின்னுது. கும்பமேளா ஸ்டார்ட் 13ஆம் தேதி ஜனவரி 13 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணதே இந்த போரோட வழி வந்து நிறுத்தங்கள் ஆரம்பிக்குது. ஏன்னா ஒவ்வொரு 12 வருஷத்துக்குமே இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, இந்த கும்பமேளா நடக்க சொல்ல காட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது காடு மலை எங்கெல்லாம் இருக்காங்களோ சாமியாருங்க, எங்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்களோ அபூர்வமாக இருக்கக்கூடிய சாமியார்கள், ரொம்ப அபூர்வமான தன்னோட சக்தியை வெளிப்படுத்தக்கூடியதான் அகோரிகளாக இருக்கலாம், புரியுதானுங்கிற தன்னோட சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய சாமியார்கள், மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் அன்னைக்கு வெளியே வருவாங்க. அதனால தான் அவங்க பாதங்கள் பதியக்கூடிய இடமா இருக்கக்கூடியது தான் அந்த கும்பமேளா இருக்கும். அந்த தெய்வ சக்திகள், தெய்வ பிரேயர் ஒவ்வொரு 30 வருஷமாக வந்து கடும் தவமாக இருப்பான், 30 வருஷமாக எதுவுமே சாப்பிடாமல் இருப்பான், 20 வருஷமாக சாப்பிடாமல் இருப்பான், 15 வருஷமாக சாப்பிடாம கூடிய சாமியார்கள் பல ஊரில், மகாராஷ்டிரா, நார்த்து, இமயமலை எல்லா இடத்துலையுமே இருப்பானுங்க. இல்லை உலகத்தில் அத்தனை பேருமே இருப்பாங்க, வேறு எங்கெங்கேயோ இருப்பாங்க. அதாவது வேறு வேர்ல்டு ஃபுல்லாக இது ஃபேமஸ் ஆகும். இது உலகத்தில் இருக்க அத்தனை சாமியாருமே அன்றைக்கி வந்து அந்த இடத்துல குளிப்பான். அவன் பண்ணக்கூடிய அந்த தவங்கள், வழிகள் அந்த தண்ணியில் காத்துன்னு இருக்கும். அந்த எனர்ஜி நமக்கு இருக்கும். அந்த எனர்ஜியில் நம்ம சாதாரண மக்களுக்கு பண்ண குளிக்க சொல்ல சொல்ல அந்த எனர்ஜியோட பவர் கிடைக்கும். அந்த எனர்ஜியை பவர் கிடைக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் ஏற்பட்டது. அதுவும் ஒவ்வொரு 12 வருஷம் வருது. இது 12 வருஷத்துக்கு இன்ட்டு 12, 144 வருஷத்துக்கு ஒரு பேர் தான் மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. மகா கும்பமேளான்றது 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரப்போ அந்த 144 வருஷம் முடியக்கூடிய தன்மையை தான் இந்த மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க. அந்த மகா கும்பமேளாவை தான் நம்ம வந்து இன்றைக்கி பெரிய கும்பமேளான்றதை சொல்கிறோம். 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது. ஸோ ஒவ்வொரு 12 வருஷம் கணக்கு. ஆனால் அப்படி ஒரு கணக்கு வராது. இது 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கணக்கு, 6 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கணக்கு, 8 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கணக்கு, 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கணக்கு. அது மாதிரியாக தான் பண்ணின்னு வருவாங்க. ஆனால் 12 வருஷத்துக்கு வர சொல்ல அது முழு கும்பமேளாவாக மாறும். அந்த முழு கும்பமேளா தான் நம்ம எப்படி கும்பகோணத்தில் பண்ணுறோமோ அது மாதிரி தான் கும்பம். கும்பன்றது அடங்கக்கூடிய நிலைமை. அதே பார்த்தாலும் சனி கும்பத்துலேருந்து வெளியே போகிறான். ஸோ அதுக்கான வழிகள். ஸோ சனி கும்பத்தில் தான் உட்கார்ந்துருக்கான். அந்த கும்பத்தில் உட்காரக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தூக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான பல பேர், பல ஆயிரம் சாமியார்கள், பல பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு கூடாரம் போட்டு வழி பண்ணுவாங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன சின்ன ஆளுங்களாம் வந்து நிறைய ருத்ராட்சங்கள் எல்லாம் விற்கக்கூடிய இருந்தாலும் அவங்களும் ஒரு தெய்வ நிலை அடையணும், தெய்வ வழிகள் மோட்சம் கிடைக்கணும்னு போகக்கூடிய நிலைமை தான் இந்த கும்பமேளாக்கு. ஸோ அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடியது, அந்த மோட்சத்தை வழி பண்ணுறது, அது எல்லாமே ராமர். ராமர் வந்து அந்த காலத்தில் ராமாயணத்தில் பண்ணக்கூடியது தன்னோட நிலையிலேருந்து கடைசியாக போகிறப்போ ராமர் என்ன பண்ணார்னா தண்ணியில் ஜலசமாதியாகிறார். ஸோ ஒரு இறைவன் தண்ணியில் போய் ஜலசமாதி ஆகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால தான் சக்தி அந்த தண்ணியில் இருக்குது. அது இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் வாங்கக்கூடிய சக்தியாக இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்துக்கூடிய, நம்ம போடக்கூடிய அத்தனை பொருட்களுமே அந்த தண்ணியை எடுத்துக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. அந்த சக்தியில் நம்ம குளிக்க சொல்ல வழி வரும். ஸோ அந்த எனர்ஜி, அந்த காஸ்மிக்கோட எனர்ஜி இந்த 48 நாள் இருக்கும். அந்த 48 நாள் அந்த காஸ்மிக் எனர்ஜி இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு பல லட்சம் பேர் அந்த தண்ணியில் வந்து உரையாடுவாங்க. திரும்பியும் அப்படியே அந்த தண்ணியில் இதுவானாலும் அது மாசுபடாது, திரும்பியும் சுத்தமாயிடும். அந்த மாதிரி நிலைமையாக இருக்கிறதுனால தான் கும்பமேளா கும்பிட்றாங்க.
ஓகே சார், மகா கும்பமேளா பற்றி இவ்வளோ தகவல்கள் இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும் சார். ரொம்ப நன்றி சார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிகழ்ச்சியில் பங்கேற்று எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப தெளிவான பதில்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். Vendhar TV நேயர்களுக்கும் கோடான கொரியர்ஸில் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்லுவார். வணக்கம்.
இத்துடன் jodhidasaval நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.